ஒரு சின்ன கிராமத்துல வெண்ணிலா ஹாசினின்ற அக்கா தங்கச்சிங்க இருந்தாங்க. அவங்களுக்கு அப்பா கிடையாது. ஏழ்மையான குடும்பம். அப்பா இல்லாததுனால அம்மாவோட டீ கடையில ரெண்டு பேரும் உதவியா இருப்பாங்க. ரெண்டு பேருக்குமே கல்யாண வயசு வந்ததுனால ஒரு நாளைக்கு அவங்க அம்மா சாந்தம்மா கல்யாணம் பண்ணிக்க சொல்லி சொன்னாங்க. அப்பதான் கல்யாண தரகர் பெரிய ஐயா ஒரு நல்ல சம்பந்தத்தை பட்டணத்துல இருந்து எடுத்துட்டு வந்தாரு.
அம்மா, பாப்பாக்கு ஒரு நல்ல இடம் ஒண்ணு வந்திருக்கு. பையன் நல்லா படிச்சிருக்கான், நல்லா சம்பாதிக்கிறான், ஹைதராபாத்ல இருக்கான். அவங்க அப்பாவும் ரொம்ப நல்லவர், நல்லா பேரு புகழ்னு வாழ்ந்தவர் தான். அந்த பையனுக்கு ஒரே ஒரு தங்கச்சி. அந்த தங்கச்சியும் கல்யாணம் பண்ணி அவன் மாமியார் வீட்டுக்கு அனுப்பிட்டான். நல்ல குடும்பத்துலதான் பார்த்து கல்யாணம் பண்ணிருக்காங்க.
பெரியய்யா சொன்ன எல்லாத்தையும் கேட்ட சாந்தம்மா, பையன் வீட்டுல இவ்ளோ சொல்றீங்களே, டௌரி எவ்வளோ கேட்பாங்கன்னு கேட்டாங்க. பெரியய்யா என்ன நல்ல இடம்னு சொல்றீங்க, எல்லாம் சரிதான். பெரிய இடம்னா அப்புறம் டௌரியும் அதிகமா கேட்பாங்கல்ல. ஏதோ எங்க தகுதிக்கு ஏத்த மாதிரி சின்ன இடமா இருந்தாலே பாருங்க, பெரிய இடம்லாம் நமக்கு கட்டுப்படி ஆகாது.
அம்மா, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. அவங்க கிட்ட முன்னாடியே எல்லாத்தையும் நான் பேசிட்டேன். அவங்க டௌரி எல்லாம் எதிர்பார்த்து வர குடும்பம் கிடையாது. பொண்ணு நல்ல ஒழுக்கமான பொண்ணா, குடும்பத்தை நல்லா பாத்துப்பாளா, அக்கறையா இருக்காளா, இததான் எதிர்பார்க்கறாங்க. டௌரிலாம் வேண்டான்னு எப்பயோ என்கிட்ட சொல்லிட்டாங்க.
சரி பெரிய என்ன, இவ்வளோ தூரம் நீங்க சொல்றீங்க, எனக்கும் சரிதான். ஒரு தடவை என் பெரிய பொண்ணையும் கூப்பிட்டு கேட்டுடுறேன். அம்மாடி வெண்ணிலா, இங்க கொஞ்சம் வாமா. ஆ, என்னம்மா சொல்லுங்க. அம்மாடி வெண்ணிலா, உனக்கு நல்ல இடம் ஒண்ணு வந்திருக்கு. பையன் நல்லா படிச்சிருக்கான். பக்கத்துல இருக்க கிராமத்துல எல்லாம் உங்க குடும்பத்துக்கு நல்ல பேரும் கூட. அம்மா, உன்னோட இஷ்டம் தான் என் இஷ்டம்னு நான் என்னைக்கோ சொல்லிட்டேனம்மா, அப்புறம் என்ன அப்படின்னு சொன்னா வெண்ணிலா. அதுக்கு பெரியய்யா,
சந்தோஷம். உடனே பையன் வீட்டுக்குள்ள சொல்லி நல்ல முகூர்த்தத்தோட வரேன்.
உடனே பெரியய்யா பையன் வீட்டுல பேசி எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணாரு. நல்ல தேதியை குறிச்சு வெண்ணிலாக்கு நல்லபடியா கல்யாணமும் நடந்தது. மருமகளா அவங்களோட மாமியார் வீட்டுக்கு போனா வெண்ணிலா. அவளுக்கு நாத்தனார் மட்டும்தான். மாமனாரை நல்லா சொந்த அப்பா மாதிரி பாத்துக்கிட்டா. நாத்தனாரோடையும் ரொம்ப நல்லா நடந்துக்கிட்டா. ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பழகிட்டு இருந்தாங்க. சில நாட்கள் போச்சு. வெண்ணிலா அவளோட கணவரோட வீட்டுல இருக்க வேலைகளை செஞ்சுக்கிட்டு அதுலயே பிஸியா இருந்தா. அம்மாவையும் தங்கச்சியும் மறந்தே போயிட்டா. வெண்ணிலாக்கு பணக்கார வாழ்க்கை, ஃப்ரிட்ஜு, ஏசி இதெல்லாம் ரொம்ப புதுசா இருந்தது. இதனால சின்னதுல இருந்து பார்க்காததுனால இதை அனுபவிக்கிறதுலே சந்தோஷமா இருந்தா. மத்த எல்லாத்தையும் மறந்துட்டா வெண்ணிலா. இப்ப நான் பெரிய பணக்காரியில, என்கிட்ட நிறைய பணம் இருக்கு அப்படின்ற கர்வம் வெண்ணிலாக்கு அதிகமாச்சு. அப்படியே சில நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு சாந்தம்மாக்கு அவங்க பொண்ணு வெண்ணிலாவை பார்க்கணும் போல ஆசையா இருந்தது. அவங்க சின்ன பொண்ணு ஹாசினி கிட்ட இப்படி சொன்னாங்க சாந்தம்மா. அம்மாடி ஹாசினி, எனக்கு உன் அக்கா வெண்ணிலாவை பார்க்கணும் போல இருக்குமா. கல்யாணம் ஆகி போயிட்டா. அதுக்கப்புறமா அவ ஒரு தடவை கூட ஃபோன் பண்ணல, நம்மளும் பேசல. அவளை போய் பார்த்துட்டு வந்தா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்.
அப்படின்னு சாந்தம்மா ஹாசினி கிட்ட சொல்லவும் ஹாசினியும் சாந்தம்மாவும் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு வெண்ணிலாவோட வீட்டுக்கு போனாங்க. கதவை தட்டினாங்க. பார்த்தா கதவு பூட்டி இருந்தது. வெண்ணிலா, அம்மாடி வெண்ணிலா அப்படின்னு கதவை தட்டிட்டு இருந்தாங்க. அப்ப உள்ள இருந்த வெண்ணிலா, ஆ இதோ வரேன், அம்மா யாரு அப்படின்னு வந்து கதவை திறந்தா வெண்ணிலா. வெண்ணிலா கதவை திறந்ததும், அம்மாடி வெண்ணிலா எப்படி இருக்க, பார்த்து எவ்வளோ நாளாச்சு? ஆ அதெல்லாம் நான் நல்லா தான் இருக்கேன். ஆமா நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க அதை சொல்லுங்க. பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு, உன்னை ஆசையா பார்க்கலான்னு வந்தா எதுக்கு வந்தேன்னு இப்படி கேட்குறியே. இவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது மருமக சேகர் வெளியே வந்து அவங்க கிட்ட,
அத்தை வாங்க, எப்படி இருக்கீங்க? அம்மா ஹாசினி எப்படி இருக்கம்மா?
அதுக்கப்புறம் சேகர் அவங்க ரெண்டு பேரையும் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போனாரு.
அத்தை எப்படி இருக்கீங்க? உங்க ஆரோக்கியம் எல்லாம் நல்லா தானே இருக்கு? ஹாசினி, உன் படிப்பெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குமா?
படிப்பெல்லாம் நல்லா தான் போயிட்டு இருக்கு மாமா. நீங்க எப்படி இருக்கீங்க? வேலையெல்லாம் பரவாயில்லையா?
Thank you Hasini, எல்லாம் நல்லபடியா இருக்கு. வெண்ணிலா, அம்மாவும் தங்கச்சியும் வந்து எவ்வளவு நேரம் ஆகுது? முதல்ல ஏசிய போட்டு உட்கார வை அவங்கள. சில்லுன்னு குடிக்க ஏதாவது கொண்டு வா. அவங்க பசியோட வந்திருப்பாங்கல்ல, வெயில்ல இருந்து வந்திருக்காங்க
அப்படின்னு சேகர் சொல்லியே ரொம்ப நேரம் ஆச்சு. வெண்ணிலா அப்படியே நின்னுக்கிட்டே இருந்தா. அதை கவனிச்ச சேகர் அவகிட்ட,
வெண்ணிலா, உன்கிட்ட தான் சொல்லிட்டு இருக்கேன், ஏசிய போட்டுட்டு அம்மாக்கும் தங்கச்சிக்கும் குடிக்க ஏதாவது கொண்டு வா.
ஆ இதோ கொண்டு வரேங்க. வெண்ணிலா அப்படி சொல்லிட்டு அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு சாதாரணமான தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுத்தா. அதை கவனிச்ச சேகர் வெண்ணிலா கிட்ட,
வெண்ணிலா, ஃப்ரிட்ஜ்ல தான் ஐஸ் வாட்டர் இருக்குல்ல, அதை எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்கலாம்ல. வெயில்ல இருந்து வந்திருக்காங்க, இந்த தண்ணியா கொடுப்ப?
என்னங்க எங்க வீட்டு ஆளுங்களுக்கெல்லாம் ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்கும், ஃப்ரிட்ஜில் இருக்க தண்ணி எப்படி இருக்கும்னு ஒன்றும் தெரியாதுங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு ஃப்ரிட்ஜ்ல இருந்து தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுக்க சொல்றீங்களா? வெண்ணிலா பேசுறத கேட்டு சாந்தம்மாக்கும் ஹாசினிக்கும் கொஞ்சம் வருத்தமா இருந்தது. உடனே ஹாசினி ஃப்ரிட்ஜு தானே எனக்கு தெரியும்னுட்டு ஃப்ரிட்ஜ் கிட்ட போய் நின்னா. உடனே வெண்ணிலா ஹாசினி பின்னாடியே போய் அவகிட்ட, ஹாசினி உனக்கெல்லாம் இது தெரியாது, நீ கொஞ்சம் அங்கே போய் நில்லு அப்படின்னு வெண்ணிலா ஹாசினி கிட்ட சொல்றதை கேட்ட சாந்தம்மா, மாப்பிள்ள என்ன தண்ணியா இருந்தா என்ன, தாகத்துக்கு தண்ணி குடிக்கிறோமா அது போதும். அதுக்கப்புறமா வெண்ணிலா எல்லாருக்கும் சமைச்சா. சாந்தம்மா, ஹாசினி, சேகர்னு எல்லாரும் டைனிங் டேபிள்ல உட்காந்து சாப்பிட்டாங்க. ரெஸ்ட் எடுக்கிற போலான்னுட்டு போகும்போது ஹாசினி போய் ஏசி ஆன் பண்ணலான்னு போனா. ஏய் ஹாசினி, ஏசி போட தெரியுமா உனக்கு? அதெல்லாம் உனக்கு யூஸ் பண்ணவே தெரியாதுல்ல, உங்களுக்குலாம் ஃபேனே போதும், அங்கே போய் நின்னுக்கோ அப்படி சொல்லிட்டு அவங்களுக்கு ஃபேன் மட்டும் போட்டுட்டு போனா வெண்ணிலா. ஹாசினிக்கும் சாந்தம்மாக்கும் வெண்ணிலா மாறிட்டான்றது புரியல, ஏதோ கோவமா இருக்காருன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு ராத்திரி அப்படியே போயிடுச்சு. அடுத்த நாள் காலையில விடிஞ்சதும் வெண்ணிலா அவங்க அம்மா சாந்தம்மா கிட்ட வந்து, அம்மா ஏதோ வந்தீங்க பாத்தீங்க, அதோட கிளம்ப வேண்டியதானே, உங்களுக்கு இங்க எப்படி நடந்துக்கணும் இதெல்லாம் எப்படி பயன்படுத்தணும்னு தெரியாது, வீட்டில் வேற உங்களுக்கு வேலை இருக்கும், சரி கிளம்புங்கம்மா, இங்கே இருந்தா எப்படி, உங்களுக்கு அங்கேயும் வேலை பார்க்கணும்ல.
என் பொண்ணுதானா இது? அம்மாடி வெண்ணிலா, உனக்கு இந்த பணக்கார வாழ்க்கை மேல இருக்க அக்கறையும் அன்பும் உன்னோட அம்மா மேலேயும் தங்கச்சி மேலேயும் இல்லைன்றத புரிஞ்சுக்கிட்டோமா. இப்பவே கிளம்புறோம், உனக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்காம நாங்க கிளம்புறோம் அப்படின்னு அவங்க கிளம்பிட்டு இருக்கும்போது சேகர் அங்க வந்து அவங்க கிட்ட,
அத்தை என்னத்த கிளம்பிட்டீங்க? நேத்து தான் வந்தீங்க, அதுக்குள்ளே வா. என் தங்கச்சி பாவனி வரேன்னு சொல்லிருக்கா, உங்களை பாக்கணும்னுட்டு அவ ஆசைப்படுறா. இருங்க அத்தை, கொஞ்ச நாள் கழிச்சு போலாம்
அப்படின்னு சேகர் சொன்னாரு. அதுக்கு வெண்ணிலா, என்னங்க அவங்களுக்கு இங்க இருக்கிறது கொஞ்சம் வசதியா இல்லை போல, அங்க ஊர்ல இருந்தே பழகிட்டாங்கல்ல, அவங்க போகணும்னு சொல்றாங்களே விடுங்க. அதுக்கப்புறம் சாந்தம்மா, மாப்பிள்ள தப்பா எடுத்துக்காதீங்க, அப்படி அப்படியே வேலையை அங்க போட்டுட்டு வந்திருக்கோம், பார்க்கணும்னு தோணுச்சு வந்துட்டோம், கிளம்புறோங்க.
சரிங்க அத்தை, ஆனா என் தங்கச்சி பாவனியும் உங்களை பாக்கணும்னு ஆசைப்படுறா. அவ வந்ததுக்கு அப்புறம் நீங்க கிளம்புங்க.
அப்படி சொல்லிட்டு அங்கிருந்து சேகர் போயிட்டாரு. சாந்தம்மாக்கும் ஹாசினிக்கும் சேகர் சொன்னதை கேட்கணுன்றதுனால அங்கேயே இருந்தாங்க. ஆனா வெண்ணிலாக்கு ஹாசினியும் சாந்தம்மாவும் அங்கே இருக்கிறது பிடிக்கல. கொஞ்ச நேரம் கழிச்சு சேகர் சாந்தம்மாக்கும் ஹாசினிக்கும் புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. அப்ப வெண்ணிலா, என்னங்க எதுக்கு இப்ப எங்க அம்மாக்கும் தங்கச்சிக்கும் இவ்வளோ காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸை கொண்டு வந்து கொடுத்தீங்க? இதெல்லாம் அவசியமா சொல்லுங்க, நமக்கு தானே இந்த செலவெல்லாம், எதுக்குங்க அப்படின்னு வெண்ணிலா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது வெண்ணிலாவோட நாத்தனார் பாவனி அங்க வந்தா. அண்ணி, என்ன ஏதோ பணத்தை பத்திலாம் பேசிட்டு இருக்கீங்க? ஆமா, அண்ணன் ட்ரெஸ் வாங்கிட்டு வந்து கொடுத்தது உங்க அம்மாக்கும் தங்கச்சிக்கும் தானே, அப்புறம் என்ன ஏன் இப்படி பேசுறீங்க? அதுக்கு இல்ல பாவனி, இவ்வளோ காஸ்ட்லியான ட்ரெஸ் எல்லாம் எதுக்கு இவங்களுக்கு? இவங்க கிராமத்துல இருந்தவங்க தானே, இதெல்லாம் புதுசு அவங்களுக்கு. அதான். அண்ணி, முதல்ல நீங்க எங்க இருந்து வந்தீங்கன்றத யோசிங்க. நீங்களும் அதே கிராமத்துல இருந்து தானே வந்தீங்க. அந்த கிராமத்துல இருந்து வந்துதான் இப்ப என் தம்பியை கல்யாணம் பண்ணிருக்கீங்க. இங்க வந்தோன்னே எல்லா வாழ்க்கையும் மாறிடுச்சுன்னு இல்ல. முதல்ல அம்மா மேலேயும் தங்கச்சி மேலேயும் பாசமா இருங்க, பணம் எல்லாம் அப்புறம்தான். பாவனி அப்படி சொல்லிட்டு ஹாசினி கிட்டயும் சாந்தம்மா கிட்டயும் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டா. ஆ, நல்லா இருக்கோமா பாவனி, நீ எப்படி இருக்க? உன்னை பார்க்கணும்னு நினைச்சோமா, கிளம்புறோம். என்னது கிளம்புறீங்களா? என்ன அத்தா இப்பவே கிளம்புறேன்னு சொல்றீங்க? எங்க வீட்டுக்கு வராம எப்படி போவீங்க? என் வீடு இங்கிருந்து தூரம்லாம் இல்ல, ரெண்டு நிமிஷத்துல இங்கிருந்து என் வீட்டுக்கு போயிடலாம். அங்க வந்து ரெண்டு மூணு நாள் என் கூட தங்கிட்டு சந்தோஷமா இருந்துட்டு தான் கிளம்புறீங்க சொல்லிட்டேன். இது என்னோட ஸ்ட்ரிக்டான ஆர்டர். பாவனி அப்படி சொல்லிட்டு சாந்தம்மாவையும் ஹாசினியையும் அவங்களோட வீட்டுக்கு கூட்டிட்டு போனா. பாவனி ஹாசினியையும் சாந்தம்மாவையும் சொந்த அம்மா தங்கச்சி மாதிரி பாத்துக்கிட்டா. அப்ப சாந்தம்மா பாவனி கிட்ட, அம்மாடி பாவனி, நான் பெத்த பொண்ணு, முதல் பொண்ணு கூட என்னை இப்படி பாத்துக்கல, ஆனா நீ எங்களை சொந்த அம்மா தங்கச்சி மாதிரி பாத்துக்கிற. அது என்ன அப்படி சொல்லிட்டீங்க? நீங்களும் எனக்கு அம்மா மாதிரிதான். எனக்கு அம்மா இல்ல, அண்ணனுக்கும் அம்மா இல்ல, நீங்க தான் எங்களுக்கு பெரியவங்க எல்லாமே. சொந்தங்க தானே அத்தை, இதுல என்ன இருக்கு? இப்பெல்லாம் எல்லாரும் பணம் வந்தோன்னே மாறிடுறாங்க. பணத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்களே தவிர உறவுக்கு இல்ல. அவங்க முதல்ல எப்படி இருந்தாங்கன்றதையே மறந்து போயிடுறாங்க. இப்படிப்பட்ட உலகமா இருக்கு. பணம் தான் முக்கியம்னு நினைக்கிறாங்க, உறவுகளை உதறிடுறாங்க. என்னவோ போங்கத்த, எனக்கு இதெல்லாம் பிடிக்கல.
பாவனி பேசுறத கேட்ட சாந்தம்மாவும் ஹாசினியும் சந்தோஷப்பட்டாங்க. கொஞ்ச நேரம் அங்க இருந்துட்டு ஹாசினியும் சாந்தம்மாவும் ஊருக்கு கிளம்பி போயிட்டாங்க. போற வழியில ஹாசினி சாந்தம்மா கிட்ட, அம்மா, அக்கா நம்மள இப்படி நடத்துவானா கொஞ்சம் கூட நான் நினைச்சு கூட பார்க்கலம்மா. ஆனா பாவனி எப்படி நல்லா நடத்துனாங்கள. இததான் சொல்லுவாங்கம்மா, பணம் எவ்வளோ இருந்தாலும் நாகரிகமோ குணமோ இருக்கும்னுட்டு. இல்லாதவங்க கிட்ட சில பேருக்கு அதிக திமிரும் இருக்கும்னு சொல்லுவாங்க. பணம் தான் எல்லான்னு இல்லம்மா, பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும். நாகரிகமும் மரியாதையும் தான் முக்கியம். அம்மா, பாவனி அண்ணி எவ்வளோ நல்லா நம்மளை பார்த்துக்கிட்டாங்க. பணக்காரங்கன்ற திமிரு கொஞ்சம் கூட அவங்களுக்கு இல்லை. ஆனா நம்ம அக்கா இப்படி மாறிட்டாளேம்மா, நான் இதை எதிர்பார்க்கவே இல்லைம்மா. ஆமா மஹாசினி, நான் கூட வெண்ணிலா இப்படிலாம் மாறுவான்னுட்டு நினைக்கல. என்ன பண்றது சொல்லு. அவளை நான் திருத்துறேம்மா. நான் படிச்சு பெரிய ஆளாகி நல்ல வேலைக்கு போய் உன்னை எந்த கஷ்டமும் இல்லாம பாத்துக்கிறேன். அப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுக்கு போனதும் அந்த ஊர் தலைவர் அவங்க வீட்டுக்கு வந்தாரு. அவங்க கிட்ட,
அம்மாடி ஹாசினி, உன்கிட்ட ஒரு நல்ல விஷயம் சொல்லான்னு வந்தேன். நீ நல்லா படிச்சிருக்க. நம்ம கிராமத்து பள்ளிக்கூடத்துல டீச்சர் தேவைப்படுறாங்க. நீ நல்லா குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்குவேன்ற நம்பிக்கையில வந்திருக்கேம்மா. பாடம் சொல்லி தரியா?
சரிங்க சார், கண்டிப்பா சொல்லித்தரேன் அப்படி சொல்லிட்டு ஹாசினி ரொம்ப சந்தோஷமா அடுத்த நாள்ல இருந்தே குழந்தைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சா. அப்படியே சில நாட்கள் போச்சு. கொஞ்சம் கொஞ்சமா வருமானம் வந்து முன்னேறிக்கிட்டே வந்தா ஹாசினி. அவங்க அம்மாவும் அவ வளர்ச்சியை நினைச்சு ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. இப்படியே ஸ்கூலுக்கு போய் சொல்லி கொடுக்கறதுமா இருந்தா. கொஞ்ச நாட்கள் கழிச்சு ஒரு நல்ல வீடும் கட்டினா அந்த வருமானத்துல அவங்க அம்மாவை அவ ஆசைப்பட்ட மாதிரி சந்தோஷமா பாத்துக்க ஆரம்பிச்சா ஹாசினி. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு வெண்ணிலா கார்ல போயிட்டு இருக்கும் போது எதிர்க்க அவ தங்கச்சி ஹாசினி நடந்து போயிட்டு இருந்தா. உடனே காரை நிப்பாட்டிட்டு வெண்ணிலா அவகிட்ட போயிட்டு, என்ன ஹாசினி, ஆட்டோல போறதுக்கு கூட காசு இல்லையா அவகிட்ட? காசு இல்லைன்னா சொல்லு, அக்கா நான் தரேன். அக்கா அதெல்லாம் எதுவும் வேண்டாக்கா, உன் காசை உன்கிட்டயே வச்சுக்கோ, எனக்கு எதுவும் வேண்டாம். சரி சரி, கொஞ்சம் நில்லு, எதுக்கோ நீ நடந்து போக தேவையில்ல. என்னோட காஸ்ட்லியான கார்ல நான் உன்னை ட்ராப் பண்றேன். இப்படிப்பட்ட காரெல்லாம் உன் வாழ்க்கையிலே பார்த்துருக்க மாட்டல, வந்து ஏறி உட்காரு அப்படின்னு வெண்ணிலா சொல்லவும் சரி அக்கா தானேன்னு ஹாசினி கார்ல உட்காந்தா. பாத்தியா ஹாசினி, என் அதிர்ஷ்டம் எவ்வளோ நல்லா இருக்கிறதுனால எனக்கு இந்த வாய்ப்பெல்லாம் கிடைச்சிருக்கு, வசதியா இருக்கேன். ஆனா உன் அதிர்ஷ்டம் தான் இப்படி இருக்கு. அப்படி பேசிக்கிட்டே ரெண்டு பேரும் கார்ல போனாங்க. அப்புறமா ஒரு வீடு முன்னாடி நிப்பாட்ட சொன்னா ஹாசினி. என்ன ஹாசினி, இந்த வீடு முன்னாடி நிப்பாட்ட சொல்லியிருக்க? இது பார்க்கவே பயங்கரமா இருக்கு, இங்க வேலை பாக்குறியா என்ன? என்னது, இந்த வீட்டுல வேலை பார்க்கணுன்ற அவசியம் எல்லாம் எனக்கு இல்லக்கா, இந்த வீடு என் வீடுதான். வாட், இது உன் வீடா? சும்மா கதை விடாத, வேலைக்காரியா தானே வேலை செய்யறாங்க அப்படின்னு வெண்ணிலா பேசிக்கிட்டு இருக்கும் போதுதான் சாந்தம்மா அந்த வீட்ல இருந்து வெளியே வந்தாங்க. அவகிட்ட, அம்மாடி வெண்ணிலா வாமா, எப்படி இருக்க? இத பார்த்தோன்னே வெண்ணிலா ரொம்ப ஷாக் ஆனா. என்னம்மா அப்படியே அசந்து போய் நிக்கிற, வீட்டுக்குள்ள வாமா, மாப்பிள்ள வரலையா? என்ன இந்த வீட்டுக்குள்ள கூப்பிடுறீங்க, இது என்ன நம்ம வீடா என்ன?
ஆமாமா, இது நம்ம வீடு தான். உன் தங்கச்சி வேலைக்கு போய் வாங்கின வீடு. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நீ எங்களை கழட்டி விட்டுட்ட. எப்படி இருக்கோன்னு கூட கண்டுக்கல. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா தானே நாங்க எப்படி இருப்போம்னு தெரிஞ்சுப்ப அப்படின்னு சாந்தம்மா வெண்ணிலா கிட்ட சொல்லவும், அப்ப ஹாசினி, ஏங்கா உங்க வீட்டுக்கு வந்தப்போ எங்களுக்கு இது இல்ல அது இல்லைன்னு குத்தி காட்டின, இப்ப பாத்தியாக்கா வாழ்க்கை எப்பயோ ஒரே மாதிரி இருக்காது. எல்லாருக்கும் கடவுள் கொடுப்பாரு, நல்லதே செய்வாரு. கீழே இருக்கவங்க எப்ப வேணா மேலே வருவாங்க, மேலே இருக்கிறவங்க எப்ப வேணா கீழே போவாங்க, தெரிஞ்சுக்கோ. பணம் இருக்குன்னு என்னைக்கும் ஆடக்கூடாது. பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். ஆனா மனுஷங்க தான்க்கா முக்கியம். அன்பு பாசத்தை தவிர என்ன இருக்கு சொல்லு அப்படின்னு ஹாசினி பேசினதுக்கு வெண்ணிலா வருத்தப்பட்டு, அம்மா ஹாசினி, என்னை மன்னிச்சிருங்க. நானும் இதுலேருந்து தான் அந்த வசதிக்கு போனேன்றதே மறந்துட்டேன். கிராமத்துலேருந்து தானே நானும் போனேன். எல்லாத்தையும் பார்த்ததை நான் மறந்ததுக்கு என்னை மன்னிச்சிருங்க. வெண்ணிலா திருந்தன நினைச்சு அம்மாவும் தங்கச்சியும் சந்தோஷப்பட்டாங்க. வெண்ணிலாவும் அவங்கள நல்லா பார்த்துக்கிட்டா. இந்த கதையோட நீதி என்னன்னா, பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், உறவுகளை சம்பாதிக்க முடியாது, அதுதான் முக்கியம்.
கோதண்டபுரம்ன்ற ஒரு சின்ன கிராமம் ஒன்று இருந்தது. அந்த கிராமத்தில் சங்கர் சாந்தின்னு ஒரு தம்பதி இருந்தாங்க. அவங்களுக்கு மீனா ரோஜான்னு ரெண்டு பெண்கள். சாந்தி அவங்களோட சொந்த பொண்ணு ரோஜாவை மட்டும் ரொம்ப நல்லா கவனிச்சுப்பாங்க. ஆனால் மீனாவை கவனிச்சுக்க மாட்டாங்க. காரணம், மீனா சங்கரோட முதல் தாரத்த மனைவி சாரதாவோட பொண்ணுன்னுட்டு. சங்கர் மீனாவை பார்த்துக்கிறதுக்காக தான் சாந்தியை கல்யாணம் பண்ணாரு. ஆனால் சாந்தி மீனாவை ரோஜா பிறக்கிற வரைக்கும் ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. சொந்த பொண்ணு மாதிரி பார்த்துக்கிட்டு அவளுக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி விடுவாங்க. ஆனால் ரோஜா பிறந்ததுக்கப்புறம் மீனாவை ரொம்ப எகத்தாளமாக நடத்த ஆரம்பித்தாங்க சாந்தி. வீட்டு வேலை எல்லாத்தையும் மீனாவை தான் செய்ய விடுவாங்க. ரோஜாவை வேலை வாங்க மாட்டாங்க. மீனாவோட படிப்பை கூட நிப்பாட்டிட்டாங்க. ரோஜாவை மட்டும் நல்லா படிக்க வச்சாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் வளர்ந்து கல்யாண வயசுக்கே வந்துட்டாங்க. ஒரு நாளைக்கு மீனா சமைச்சுக்கிட்டு இருக்கும்போது பட்டணத்துலேருந்து அப்போ தான் ரோஜா வந்திருந்தா. அம்மா நான் வந்துட்டேன். அம்மா எங்க இருக்க? அம்மா எங்கம்மா இருக்க நீனு? நான் வந்திருக்கேன்ல அப்படி கத்திக்கிட்டே இருந்தா ரோஜா. ரோஜா வந்துட்டியா? எப்போ வந்த? பிரயாணம்லாம் எப்படி இருந்தது ரோஜா? இழைச்சு போயிருக்கியே, அங்கே நல்லா சாப்பிட்றல்ல? என்ன நான் வந்ததுக்கு ரொம்ப ஃபீல் பண்ணுற போல இருக்கு, ரொம்ப அக்கறை இருக்கா மாதிரி விசாரிக்கிற. என்ன ஏதாவது பிளான் வச்சுருந்தியா? நான் வரலன்னா காசெல்லாம் எடுத்துக்கிட்டு இங்கேருந்து ஓடி போயிடலான்னுட்டு. ஐயோ ரோஜா, அப்படிலாம் எதுவும் இல்லை. நான் அவனை நினச்சி எவ்வளோ பெருமைப்படுறேன் தெரியுமா? இந்த ஊர்லேயே என் தங்கச்சி தான் அதிகமாக படிச்சிருக்கான்னுட்டு. படித்தவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ நல்ல வேலைக்கு போய் சூப்பராக சம்பாதிக்கவும் செய்வேன். அதை நினச்சி நான் பெருமைப்படுறேன் தெரியுமா? நீ பேசுகிறதெல்லாம் என்னை நம்ப சொல்கிறியா? என்ன மேலே அமுச்சிட்டு என் காசெல்லாம் சுருட்டுன்னு தானே பார்க்குற?
ரோஜா, என்ன இப்படியெல்லாம் பேசுற? விளையாட்டுக்கு கூட அப்படியெல்லாம் சொல்லாத ரோஜா, என்னால் தாங்க முடியாது. இங்க பாரு, உன்னோட அன்பு பாசம் எல்லாம் பொய்ன்னு எனக்கு தெரியும். ஏன்னா நம்ம சொந்த அக்கா தங்கச்சி இல்லை தெரியும்ல. நான் உன்னை ஏன் சொந்த அக்கா மாதிரிலாம் என்னைக்கும் பார்த்ததில்ல. நீ வேற யாரோட பொண்ணு தெரிஞ்சுக்கோ. அதை கேட்டோன்னா மீனா அங்கேருந்து ரொம்ப சோகமாக நடந்து போனா. ஆனால் ரோஜா மட்டும் அம்மா எங்கே போனாங்க அம்மா எங்கே போனாங்கன்னு கத்தி கத்தி கேட்கவும் அதுக்கு மீனா, அம்மா அப்பா ரெண்டு பேரும் கோவிலுக்கு போயிருக்காங்க ரோஜா, சீக்கிரம் வந்துடுவாங்க. அதை கேட்டோன்னா ரோஜா உடனே கிடுகிடுன்னு போய் கோயிலில் அவங்கள பார்க்கணுன்னுட்டு நினச்சா. கோவிலுக்கு போயிட்டோன்னே ரோஜாவை பார்த்த அம்மாவும் அப்பாவும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அம்மாடி ரோஜா, வந்துட்டியா? அம்மாவை பார்க்க வந்துட்டியா? ரொம்ப சந்தோஷமா. எப்போ வந்த? எப்படிமா இருக்க? அம்மா நான் நல்லா இருக்கேம்மா. ஒரு விஷயம் சொல்லணும். நம்ம ஊர் தலைவர் ராகவையா இருக்கார்ல, அவரோட பையன் அசோக், அவரும் என் கூட தான் வேலை செய்கிறாரு. அவர் தான் காரில் இன்னைக்கு ஊருக்கு கிளம்பி போகிற வரியான்னு கேட்டார். அவர் கூட நானும் வந்துட்டேம்மா. அவர் இங்கே வர சொல்லியிருக்கேன். உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்கிறதுக்காக அவரை வர சொல்லியிருக்கேம்மா.
நீ எதுவும் சொல்ல தேவையில்லம்மா. உங்க அப்பாவும் அசோக்கோட அப்பாவும் உங்க கல்யாணத்தை பத்தி பேசி எப்பயோ முடிவு பண்ணிட்டாங்க. உன் வாயிலிருந்து இந்த விஷயத்த நீ எப்ப எங்ககிட்ட சொல்ல போறேன்னு தான் நாங்க காத்துக்கிட்டு இருந்தோம். இப்பதான் சொல்லிட்டியே, கல்யாணத்தை பண்ணிட வேண்டியதா.
அப்படி அவங்க பேசிக்கிட்டே இருக்கும் போது ராகவையாவோட பையன் அசோக் அங்கே வந்தார். அசோக்கும் அதுக்கப்புறம் ரோஜாவோட அம்மா அப்பாவும் கூட கலந்து பேசினாங்க. அசோக்கும் ரோஜாக்கும் கல்யாணம் முடிவாச்சு. சீக்கிரமாகவே கல்யாணம் நடந்தது. அந்த கல்யாணத்துல தான் அசோக்கோட அண்ணா வர்மா ரோஜாவோட அக்கா மீனாவை பார்த்தாரு. அவருக்கு மீனாவை பிடிச்சிருந்தது. யாரு என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ராகவையாவோட மீனாவோட அப்பாவை பார்க்க போனாரு நிலத்துக்கு. ராகவையா மீனாவோட அப்பா சங்கர் கிட்ட இப்படி பேசிக்கிட்டே இருந்தாரு.
அட வாங்க சம்பந்தி வாங்க, இங்கே நின்னா எப்படி, வாங்க வீட்டுக்கு போலாம் வாங்க. ஆ இருக்கட்டும் சங்கர், நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்கு தான் இங்க வந்திருந்தேன். அதான் உங்க பெரிய பொண்ணு மீனா இருக்கால, உங்க பெரிய பொண்ணு மீனாவ என் பையன், அதாவது பெரிய பையன் வர்மா கல்யாணத்துல பாத்திருக்கான். இவன் கல்யாணமே வேணான்னு இருந்தா என் பெரிய பையன் உங்க பொண்ணை பார்த்ததுக்கு அப்புறம் தான் கல்யாணம் பண்ணணுன்ற ஆசையே அவனுக்கு வந்திருக்குங்க. ரெண்டு பேருக்கும் பேசி சட்டு புட்டுன்னு முடிவு பண்ணுவோம்
அப்படின்னு ராகவையா பேசுறத கேட்ட சங்கருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என் பொண்ணுக்கு பெரிய இட சம்பந்தமே வந்திருக்குன்னுட்டு ரொம்ப குதிச்சாரு சங்கர்.
ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனா என் பெரிய பொண்ணு பெருசா எதுவும் படிக்கலைங்க, அதை நினைச்சுதான் நான் கவலைப்படுறேன். இதெல்லாம் நீங்க எதுவும் சொல்ல தேவையில்ல சங்கர் ஐயா. மீனா அவங்களோட முதல் தாரத்து பொண்ணுன்றது தெரியும். அந்த சாந்தி இரண்டாவது தரமா கல்யாணம் பண்ணிக்கிறீங்களே, அவதான் மீனாவை படிக்க விடாம போனான்றதும் எனக்கு தெரியும். இந்த கல்யாணத்தை பத்தி சொன்னா சாந்தி ஒத்துக்க மாட்டானும் எனக்கு தெரியும் சங்கர், கவலைப்படாதீங்க. எனக்கு என்னவோ சாந்தி இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டான்லாம் தோணல, கண்டிப்பா ஒத்துப்பான்னு நினைக்கிறேங்க.
மாமா, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் சாந்தி அத்தை கிடையாது. முதல்ல இந்த விஷயத்த நான் உங்க சின்ன பொண்ணு கிட்ட தான் சொன்னேன். உங்க சின்ன பொண்ணு உங்க மனைவி கிட்ட சொன்னதும் உங்க மனைவி எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போற பொண்ண பலாருன்னு அரைஞ்சிருக்காங்க. அதனாலதான் நான் இங்க இவரை கூட்டிட்டு வந்தேன்.
அதை கேள்விப்பட்டோன்னா சங்கர் ரொம்ப ஷாக் ஆனாரு. சாந்தி எதுக்கு இப்படிலாம் பண்றான்னுட்டு ரொம்பவும் வருத்தப்பட்டாரு சங்கர். அதுக்கப்புறமா ஒரு சின்ன கோவில்லையே வர்மாக்கும் மீனாக்கும் கல்யாணம் நடந்தது. அந்த கல்யாணத்தை கேள்விப்பட்டு சாந்தி உடனே அங்க திட்டு திட்டுன்னு திட்ட வந்தா சங்கரை. யாரும் அவங்கள கண்டுக்கவே இல்லை. அங்க கல்யாணம் நடந்துட்டு இருக்கும் போது ரோஜா அவங்க அம்மா கிட்ட, என்னம்மா இது, இந்த கல்யாணம் நடந்துச்சு, இப்ப இவ தான் என் வீட்டுக்கு பெரிய மருமகளா வருவாளா? ஹ, இவள வந்தா என்ன எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னு யோசிச்சு பாத்தியா? ஏமா இவ இப்படி பண்ணிட்டா?
அவ உன்னை ஏதாவது பண்ணானா அம்மா கிட்ட சொல்லு, அம்மா அவளை பாத்துக்கிற. எதுக்கு இப்ப நீ டென்ஷன் ஆயிட்டு இருக்க?
அப்படின்னுட்டு ரோஜாக்கு அவங்க அம்மா அட்வைஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறமா கல்யாணமாகி மீனாவும் வர்மாவும் அவங்க வீட்டுக்கு போனாங்க. மாமியார் வீட்டில் காலடி எடுத்து வச்சா மீனா எல்லா வேலையும் கிடுகிடுன்னு முடிப்பா. அதை பார்த்தா அவங்க மாமியாருக்கும் அவ வேலை செய்யறது பிடிச்சிருந்தது. அவளை பாராட்டவும் செஞ்சாங்க. இதை பார்த்து ரோஜாக்கு தான் டென்ஷன் ஆச்சு. ரோஜா வேலை செய்யாததை பார்த்து அவளோட மாமியார் அவளை திட்டு திட்டுன்னு திட்ட ஆரம்பிச்சாங்க. ஆனா மாமியார் பேசுறதுக்கு எதுவும் பேச மாட்டா ரோஜா. அப்படியே சில நாட்கள் போச்சு. ரோஜா நடக்கிற எல்லா விஷயத்தையும் அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு தான் இருந்தா. என்னடா மாமியார் இப்படியெல்லாம் திட்டுறாங்கன்றதையும் அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு இருந்தா. இங்க எல்லாமே மீனாதான்றதையும் சொன்னா. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு ரோஜாவோட மாமியார் சுந்தரி அவளுக்கு வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அது சரியாவே செய்யாம இருந்தா ரோஜா. அதனால சுந்தரி ரோஜாவை திட்டு திட்டுன்னு திட்டு இருக்கும் போது மீனா அங்க வந்தா. அத்தை, ரோஜாவை ஏதோ சொல்லாதீங்க அத்தை, ஏன்னா நீங்க சொன்ன வேலையை ரோஜா செய்யல, நான் தான் செஞ்சேன், நான் தான் தப்பா செஞ்சேன், அவளை திட்டாதீங்க அத்தை, என்ன திட்டுங்க அப்படின்னுட்டு அவங்க மாமியார் கிட்ட தான் தப்பு செஞ்சதா சொல்லிக்கிட்டா மீனா. ரோஜாக்கு எரிச்சலா இருந்தது. அன்னைக்கு காலையில வீட்டை விட்டு வெளியே போன ரோஜா சாயந்தரம் ஆனதும் வீட்டுக்கு வரல. இப்படி அங்கிருந்து கோச்சுக்கிட்டு போயிட்டா ரோஜா. யார்கிட்டயும் சொல்லாம கொள்ளாம வேற போயிட்டா. அப்படியே ராத்திரி ஆனதும் வீட்டுல இருக்க எல்லாரும் பயந்து போனாங்க. ரோஜாக்கு என்ன ஆச்சுன்னு பதறி போனாங்க.
என்ன ஆச்சு இந்த ரோஜாக்கு? எங்க போனா இவ? இப்பெல்லாம் எல்லாம் என்ன நடக்குதுன்னு கேள்விப்படுறோம்ல. இவ வேற போய் இப்ப டென்ஷன் ஆக்கிட்டு இருக்கா. போனை கூட ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிருக்கா. நம்ம பயப்படுவோம் நம்மளுக்கு தெரியாதா என்ன? ஏன் இப்படி இருக்கான்னே தெரியல
அப்படின்னு இவளுக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு எல்லாரும் பதறிட்டு இருக்கும் போதுதான் ரோஜா வீட்டுக்குள்ள வந்தா. எல்லாரும் ரோஜாவை மறுபடியும் திட்ட ஆரம்பிச்சாங்க. இங்க பாருங்க, நான் ஷாப்பிங்க்கு தான் வெளியே போயிருந்தேன். உங்ககிட்ட சொல்லிட்டு போனா வீட்டில் தான் ட்ரெஸ் இருக்கே, அப்புறம் எதுக்குன்னு என்ன திட்டுவீங்க, அதனால தான் நானே போயிட்டு வந்துட்டேன். அப்போ எல்லாரும் ரோஜாவை திட்ட ஆரம்பிச்சாங்க. அதை பார்த்த மீனா, ஐயோ அத்தை, அவ என்கிட்ட சொல்லிட்டு தான் போனா, நான் தான் அதை உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன், சாரி த சாரி ரோஜா, நீ சொன்னதை நான் மறந்துட்டேன் தெரியுமா அப்படின்னு மீனா சொன்னோன்னே மீனாவை தான் எல்லாரும் திட்ட ஆரம்பிச்சாங்க. திட்டு திட்டுன்னு திட்டிட்டு எல்லாரும் அவங்க ரூமுக்கு போயிட்டாங்க. எல்லாரும் போனதுக்கு அப்புறமா ரோஜா மீனா கிட்ட, என்ன எல்லார் எதிர்க்கையும் என்னை காப்பாத்துற மாதிரி ரொம்ப சீன் போடுற நீனா? நான் தான் சொல்லியிருக்கேன்ல எப்பயும், நீ ஒன்றும் என் சொந்த அக்கா இல்லை. ஒன்றும் உன்னோட அன்பெல்லாம் எனக்கு தேவையில்லை. உன் நாடகத்தெல்லாம் இங்கே காட்டாத. உன்கிட்ட நடிக்கணுன்ற அவசியம் எனக்கு இல்லை ரோஜா. என்றைக்குமே நான் உன்னை என் சொந்த தங்கச்சியாக தான் பார்க்குறேன். நீங்கள் கஷ்டப்பட்டுறக்கூடாது, யார்கிட்டயும் திட்டு வாங்கக்கூடாதுன்னு தானே நான் உன்னை காப்பாற்றுறேன். ஏன் என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற ரோஜா? என்றைக்குமே நீ என்ன என்னோட தங்கச்சி தான். நீ எனக்கு தங்கச்சி மட்டும் இல்லை, முதல் குழந்தையும் நீ தான். அதை புரிஞ்சுக்கோ ரோஜா. நான் நாடகம் ஆடணும்னு அவசியம் இல்லை, உனக்கு நிரூபிக்கணுன்ற அவசியமும் எனக்கு இல்லை. அப்படி சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சா மீனா. ரோஜாக்கும் அவள் அழறதை பார்த்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் ரோஜா எதுவும் பேசாமல் அமைதியாக அங்கேருந்து போயிட்டா. மீனா மட்டும் அழுதுகிட்டே இருந்தா. இப்படி தினமும் ரோஜா என்ன தப்பு பண்ணாலும் அந்த பழிய தூக்கி மீனா அவ மேலே போட்டுக்கிட்டா. திட்டெல்லாம் அவ தான் வாங்கிக்கிட்டா. ரோஜாவோட கணவர்கிட்ட கூட ரோஜாவை பற்றி புகழ்ந்து பேசினா மீனா. இது எல்லாத்தையும் வர்மாவும் ரோஜாவும் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அப்போ வர்மா ரோஜா கிட்ட,
பாத்தியா ரோஜா, உன் அக்கா உனக்கு எவ்வளவு உண்மையா இருக்கான்னுட்டு. நீ நல்லா இருக்கணும்ன்றதுக்காக அவ எவ்வளவு பண்றா பாரு. ஆனா நீயும் உன்னோட அம்மாவும் அவளை சேர்த்து இப்படி கொடுமைப்படுத்துறீங்களே, நியாயமா இருக்கா? நீ இப்படி அவளை பண்றதுக்கு என்ன காரணம் ரோஜா? எதுக்கு இப்படி பண்ற சொல்லு?
இல்லை மாமா, அப்படிலாம் எதுவும் இல்லை. அக்காவோட நான் க்ளோஸாக இருந்ததே கிடையாது. அது மட்டும் இல்லை, நான் வளர்ந்தது எல்லாமே ஹாஸ்டலில் தான். சின்னதுலேருந்து அம்மா எப்படி அவளை நடத்த சொல்கிறாங்களோ அப்படி தான் நானும் அவளை நடத்துவேன். அவள் எப்படி அவள் என் மேலே எப்படி அன்பாக இருக்கான்றதை இது வரைக்கும் நான் உணர்ந்ததே கிடையாது. ஏன்னா நான் அவளோட இருந்ததே இல்லை. நான் ஹாஸ்டல் படிப்புன்னு எப்பயோ பட்டணத்தில் தான் வளர்ந்துருக்கேன். அக்கா தான் அம்மா கூட இருப்பா. அம்மா ஏன் அப்படி அவளை நடத்துகிறாங்கன்னு எனக்கு இன்னி வரைக்கும் தெரியாது. அம்மா எப்படி அவளை நடத்த சொல்லியிருக்காங்களோ அப்படி தான் நானும் இது வரைக்கும் அவளை நடத்தியிருக்கேன். சொந்த அக்காவா இது வரைக்கும் நினைக்காததுனால தான் அவள் மேலே பெருசாக எனக்கு அன்பு வரலன்னு நினைக்கிறேன்.
ரோஜா, உன் அக்காவோட உண்மையான கேரக்டரே அதுதான். அவ ரொம்ப நல்லவ, புரிஞ்சுக்கோ.
எனக்கு எல்லாமே புரியுது மாமா. அக்காவை பற்றி நான் இங்கே வந்ததுக்கப்புறம் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். அவள் என் மேலே எப்படி உயிராக இருக்கா, அன்பாக இருக்கான்னுட்டு. அம்மா தான் என்ன மைண்டெல்லாம் மாற்றிட்டாங்க. அவங்க தான் இதுக்கெல்லாம் காரணம். இனிமேல் அக்காவை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அவள் அன்பை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவள் ரொம்ப நல்லவன்றதையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். என்னோட அம்மா தான் எல்லா தப்பும் பண்ணியிருக்காங்க.
ரோஜா, நீ இப்படி மாறினதே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா.
இனிமேல் நான் என் அம்மாவோட பேச்சை கேட்கவே மாட்டேன் பாபா. அக்கா படிக்கலன்ற வருத்தம் எனக்குள்ள இப்போ உறுத்துது தெரியுமா? நம்ம ஏதாவது பண்ணி அக்காவை சந்தோஷமா வச்சுக்கணும். அவளை படிக்க வைக்கலாமா மாமா? சொல்லுங்க மாமா, ப்ளீஸ்.
ரோஜா, உண்மையிலேயே நீ நல்ல விஷயம் சொல்லிருக்க. இந்த விஷயத்த நான் தடுக்கவே மாட்டேன்.
அந்த வார்த்தையை கேட்டோன்னா ரோஜா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டா. உடனே அந்த விஷயத்தை போய் அவளோட அக்கா கிட்ட சொல்லி சந்தோஷப்படணும்னு நினைச்சா ரோஜா. மீனாவும் அவ பேசுறத நினைச்சு சந்தோஷப்பட்டா.
அக்கா, எனக்கு ஒரு வாக்கு கொடுப்பியா? நீ கேளு, நீ என்ன கேட்டாலும் நான் தருவேன், உயிரை கூட. உயிரெல்லாம் வேண்டாம்க்கா, நான் உன்னை படிக்க வைக்கணும்னு நினைக்கிறேன். எனக்காக படிக்கிறியாக்கா? கண்டிப்பாக படிக்கிற ரோஜா, எனக்காக இல்லைனாலும் நீ ஆசைப்பட்டன்றதுக்காகவாது படிக்கிற. அதுக்கப்புறமா ரோஜா மீனாவை படிக்க வச்சா. அவளுக்கு சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சா. காலேஜுக்கு போய் படிக்க ஆரம்பிச்சா மீனா. ஆசைப்பட்ட மாதிரி பெரிய டிகிரி எல்லாம் வாங்கினா. இப்படி அக்காவும் தங்கச்சியும் ஒத்துமையா இருக்கிறத பார்த்து வீட்டில் இருக்கிறவங்க கூட ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. மீனாவோட சித்தி, அதாவது ரோஜா அம்மா கூட இப்படி பார்த்து மாறினாங்க. எல்லாரும் ஒத்துமையா ஒன்னா சந்தோஷமா இருந்தாங்க. அம்மா அப்பா சந்தோஷப்பட்டாங்க.